2019 மக்களவை தேர்தலுக்கான பாஜக வேட்பாளர் பட்டியல், முதல் கட்ட வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதில் வாரணாசியில் மீண்டும் மோடி போட்டியிடுகிறார். அத்வானியின் காந்தி நகரில் அமித்ஷா போட்டியிடுகிறார். முதல்கட்ட வேட்பாளர் பட்டியலில் அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி போன்ற மூத்த காந்தூரி போன்ற மூத்த தலைவர்கள் பெயர்கள் இல்லை. அமித்ஷா மோடியுடைய வியூகம் இந்த முறையும் பலிக்குமா அப்படிங்கிற இடத்திலிருந்து நாம் பேச இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக பாஜகவிலிருந்து திரு நாராயணன் நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம். அத்வானி இடத்தில் அமித்ஷா காந்தி நகரில் அப்படிங்கறது எப்படி பார்ப்பது?
இல்ல, எங்களுடைய அகில இந்திய தலைவர் அங்கே போட்டியிடாத போது ஒரு மகிழ்ச்சியான விஷயம். பல கிட்டத்தட்ட எனக்கு தெரிந்து 20-25 ஆண்டுகளாக அந்த தொகுதி பிஜேபி தான் இருக்கு. அதனால ஒரு மகிழ்ச்சியான விஷயம். அதிக அளவிலான இந்தியாவிலே அதிக அளவிலான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார்.
அத்வானியுடைய பெயர் முதல் வேட்பாளர் பட்டியல்ல இல்ல. இந்த முறை போட்டியிடுவாரா அத்வானி, அல்லது அடுத்தடுத்த கட்ட வேட்பாளர் பட்டியல் அறிவிப்பீங்களா, இல்ல மக்களவையிலிருந்து ஓய்வு பெறுகிறாரா அத்வானி?
இல்ல, அதாவது அவருடைய வயதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதனால அவர்கள் மிக மிக உயர்ந்த இடத்துல இருக்கிறாங்க. அதனால அவங்க பேசியிருப்பாங்க. அதனால என்னை பொறுத்தவரையில அத்வானி அவர்கள் காந்தி நகரில் போட்டியிடாதனால இந்த முறை அவர் போட்டியிட மாட்டார் என்றுதான் நான் கருதுகிறேன். ஆனாலும் நமக்கு தெரியாது. ஏன்னா நான் அந்த இதுல நான் கருத்து சொல்ல முடியாது.
அந்த இடத்தில் கருத்து சொல்ல முடியாது. ஒரு மூத்த தலைவர் வயதை காரணம் வைத்து ஒருவேளை மக்களவை தொகுதி அடுத்தடுத்த பட்டியலிலும் இல்லை என்றால் அத்வானிக்கு இந்த முறை சீட் கொடுக்கப்படவில்லை அப்படின்னு பார்க்கலாமா?
இல்லை, அப்படிலாம் பார்க்க முடியாது. எங்க கட்சியை பொறுத்தவரையிலும் எங்களுடைய கட்சி என்பது மிக மிக கட்டுக்கோப்பான கட்சி. யார் போட்டியிட வேண்டும், யார் போட்டியிட வேண்டாம் என்பதை அனைவரும் உட்கார்ந்து முடிவு செய்ய, ஒரு தலைமை முடிவு செய்வதில்லை. இது ஒரு கூட்டு தலைமை உள்ள ஒரு அருமையான கட்சி. அதனால் அப்படியெல்லாம் இதற்குள்ள இவங்க மறுக்கப்பட்டது அப்படியெல்லாம் கிடையாது. அவர்களுடைய ஒப்புதலோடு தான் எதுவாக இருந்தாலுமே செய்வாங்க. அத்வானி அவர்கள் இந்தியாவில் வந்து இந்த நாட்டில் அதிக அளவு எல்லா மாநிலங்களுக்கும் கிராமங்களுக்கும் சென்ற ஒரே தலைவர் இன்றைக்கு அத்வானி அவர்கள் தான். அதனால் அவரை பற்றி நாம இந்த மாதிரி அவருக்கு சீட்டு மறுக்கப்படுதுன்னு பேசுவதே நான் தவறாக நினைக்கிறேன்.
சீட் கொடுக்கலன்னா கொடுக்கலங்கிறத பேசித்தானே ஆகணும்.
இல்ல, அப்படி இல்லைன்ற நான் அப்படி இல்லை, எனக்கு சீட்டு வேணான்னு கூட அவர் சொல்ல, அவர் வேணாம் போட்டியிடலன்னு கூட சொல்லியிருக்கலாம் நமக்கு. அதனால தான் நான் முதலே சொன்னேன்.
அது குறித்த தகவல்கள் எதுவுமே வரல.
இல்ல, அவசியம் இல்லை. ஏன்னா எங்க கட்சியை பொறுத்த வரைக்கும் அதான் சொல்றேன், மிக மிக கட்டுப்பாடான கட்சி. அதுல வந்து எந்த விதமான சிக்கலுமே இருக்காது.
இல்ல, அமித்ஷா காந்தி நகரை தேர்ந்தெடுத்ததற்கு ஏதாவது பிரத்யேக காரணம் இருக்கிறதா? அதுவும் 6 முறை அத்வானி வெற்றி பெற்றது. இன்னும் வரலாற்றை திரும்பி பார்க்க, அதான் இன்னும் வரலாற்றை திரும்பி பார்க்க வேண்டும் என்றால் 6 முறை வெற்றி பெற்ற இடத்தில் அத்வானிக்கு இந்த முறை அந்த முதல் கட்ட வேட்பாளர் பட்டியலில் சீட் இல்லை.
அதான் காரணம்.
அதே இடம் அமித்ஷாவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அமித்ஷா அதில் போட்டியிடுகிறார் போது இந்த கேள்வி
அத்வானி அவர்களுடைய இடத்துல அமித்ஷா இருக்கிறார் சொன்னால் அது அமித்ஷாவுக்கு மிகப்பெரிய பெருமை. அது ஒன்றுதான் காரணமாக இருக்க முடியும்.
அது ஒன்றுதான் காரணமாக. எவ்வளவு பெரிய விஷயம் அது. அவருடைய இடத்துல போட்டியிட்டு அவரை வெற்றி பெறப் போகிறார் என்பது ஒரு அகில இந்திய எங்கள் கட்சிக்கே மிகப்பெரிய பெருமை அது.
அந்த பெருமை அத்வானி கொடுத்த பெருமையா அமித்ஷாவிற்கு அப்படிங்கிற கேள்வியும் உண்டு.
இல்ல, அது எப்படி சார்? அது கேள்வி அவ்வளவு வேணாலும் கேட்கலாம். ஆனா நான் என்னுடைய என் குடும்பத்தை பற்றி நான் எப்படி சந்தேகப்பட முடியும்? வெளியிருந்து சந்தேகப்படலாம், அது அவங்களுக்கு உரிமை இருக்கு. என்னை பொறுத்தவரையில நான் தெளிவா சொல்றேன், எங்கள் கட்சியை போன்று கட்டுக்கோப்பான கட்சி வேற எங்குமே கிடையாது. இது ஒரு குடும்பம், ஒரு பல்கலைக்கழகம்.
எல்லா கட்சியும் அப்படித்தான் சொல்கிறார்.
இல்ல இந்த மாதிரி எனக்கு சீட்டு கொடுக்கல,
இன்னொரு பக்கம் அதாவது அத்வானியுடைய காந்தி நகர் முதல் வெற்றி, மக்களவை வெற்றிக்கு பிறகு, அதற்கு முன்னாடியே அவர் மினிஸ்டர்லாம் இருந்து மாநிலங்களவைக்குள்ள வந்து மினிஸ்டர்லாம் இருந்த பிறகு மக்களவைக்குள்ள வந்து அவர் வந்த பிறகுதான் ராமர் கோவில் கனவு குறித்தும் அதன் பிறகுதான் அந்த யாத்திரைகள் எல்லாமே அது காந்தி நகரை மையமாக வைத்துதான் இது எல்லாமே நடந்தது. அப்படியான ஒரு இடத்திலிருந்து இந்த கேள்வி எழாமல் இருக்கும்னு நினைக்கிறீங்களா நீங்க?
அதனால்தான் ஒரே ஒரு காரணம் தான் நான் சொன்னேன், வயது என்கின்ற அந்த ஒரே ஒரு விஷயம் தான், வேற எந்த விஷயமே கிடையாது. நீங்க சொன்னது போல நான் ஏற்கனவே சொன்னதுதான், இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய தலைவர்கள்ல இந்திய நாட்டை பல முறை வலம் வந்து தெரிந்து கொண்ட ஒரே தலைவர் அவர்தான்.
சரி, இன்றைக்கு வேணால் சரி வயதை காரணம் சொல்லி அது அவர் ஓய்வு பெறுகிறார், அவருடைய விருப்பம் சார்ந்ததாக இருக்கட்டும். 2014 19 இந்த 5 ஆண்டுகளில் அவருடைய செயல்பாடுகள் நாடாளுமன்றத்தில் அதிகமாக, அதாவது எதிர்கட்சி தலைவர் மினிஸ்டர்ஸ் தாண்டி அட்டண்டன்ஸ் வைத்திருக்கக்கூடிய அத்வானி, ஆனால் ஆக்ஷன் பார்க்கும்போது என்ன இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஆமா, சிறப்பா பண்ணி முடிஞ்சிருக்கு.
எவ்வளவோ காட்டமான டிபேட்டுகள்லாம் நடந்தப்ப கூட மௌனமாக வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தார் அத்வானி.
அதாவது எங்க அப்பா
ஆனா அவர் தெரிக்க விட்ட காலங்கள் இருக்கிறது நாடாளுமன்றத்தை இல்ல.
இல்ல, எங்க அப்பா நான் சின்ன வயசுல இருக்கும்போது எங்க அப்பா அவர் தான் குடும்ப தலைவர். அதன் பிறகு அவருக்கு வயதாகிவிட்டது என்று சொன்னால் அவர் அந்த பொறுப்புகளிலிருந்து சற்றே விலகி இருந்து நீங்களாம் எப்படி செய்றீங்கன்னு நான் வேடிக்கை பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் ஒழுங்காக செய்கிறேனா இல்லை என்பதை பார்க்கக்கூடிய அடுத்த மிகப்பெரிய பொறுப்புக்கு சென்று விடுகிறார். அது அப்படிதான் பார்க்கணும்.
இந்த இடத்துல பிரதமர் மோடி தமிழ்நாட்டில் வந்து பேசிய வார்த்தை, காங்கிரஸ் காமராஜரை மறந்து விட்டது, ஓரம் கட்டிவிட்டது அப்படிங்கிற இடத்துல இருந்து பேசினார். அப்ப காங்கிரஸில் மூத்த தலைவர்கள் மறக்கடிக்கப்படுகிறார்கள், ஓரம் கட்டப்படுகிறார்கள்ங்கிற வார்த்தை இந்த இடத்துல இப்ப அத்வானிக்கு பொருந்துமா பொருந்தாது?
பொருந்தாது. ஏன் பொருந்தாதுன்னா, இந்திரா காந்தி அவர்களை நிஜலிங்கப்பா தலைவராக இருந்தபோது காமராஜர் அவர்கள் தான் இந்திரா காந்தியை அந்த கட்சியை விட்டு வெளியேற்றுகிறார். நல்லா புரிஞ்சுங்க. அதுதான் வந்து ஸ்தாபன காங்கிரஸ் ஆகிறது. இன்றைக்கு இருக்கக்கூடிய காங்கிரஸ் இந்திரா காந்தியால் உருவாக்கப்பட்ட காங்கிரஸ் தானே தவிர உண்மையிலேயே ஒரிஜினல் காங்கிரஸ், ஸ்தாபன காங்கிரஸ் காமராஜர் தான். காமராஜர் இறக்கும் வரையில அவர் காங்கிரஸ்ல இல்லை. 69 எப்ப போனாரோ அதுக்கப்புறமா அவர் காங்கிரஸ்ல இல்ல. எமர்ஜென்சியின் போது அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி காந்தியடிகளுடைய பிறந்த நாள் என்று எல்லாரையும் விடுதலை செய்து விடுகிறேன் என்று இந்திரா காந்தி உறுதிமொழி கூறிய போது, அதற்காக அவர் வந்து காத்திருந்த போது ஆச்சாரிய கிருபாலனையும் காந்தியடிகளுடைய மகனையும் கைது செய்து விட்டார்கள் என்ற செய்தியை கேட்டு உயிர் நீத்தார். அதைத்தான் மோடி அவர்கள், இது நிறைய பேருக்கு இந்த வரலாறு தெரிய மாட்டேங்குது. உண்மையிலேயே ஒரு துரோக செயலை காமராஜர் அவர்கள் செய்திருக்கிறார்கள்.
அந்த வரலாற பேசும்போது வாஜ்பாய் கவர்மெண்ட்ல நம்பர் 2வாக எல்லாமுமாக இருந்த அத்வானி இந்த 5 ஆண்டுகள்ல எத்தனை இடத்துல முன்னிலைப்படுத்தப்பட்டார்?
ஆஹா, இல்ல இல்ல
எவ்வளவு தேர்தல்ல பிரதானமாக அவர் முதல் ரோல நின்னாரு?
இல்ல, டெசிஷன் மேக்கிங்.
பார்லிமெண்ட்ல வந்து சுட சுட விவாதங்கள் போகும்போது அவருடைய நிலைப்பாடு என்னவாக இருந்தது? இப்படி பல கேள்விகளும் இந்த இடத்துல வருது.
நான் உங்களுக்கு முதலே சொன்ன சுகிதா, டெசிஷன் மேக்கிங் அப்படின்னு வரும்பொழுது அவர் எங்களுடைய வழிகாட்டும் குழுவில மிக முக்கிய அங்கத்தினராக இருக்கிறாரு. தொடர்ந்து எங்களுக்கு வழிகாட்டுவது அவர்தான். நீங்க அவரை வந்து கட்சியில இருந்து
அப்ப காங்கிரஸ் சொல்றது சரி, மென்டார் லிஸ்ட்ல சேர்த்துட்டாங்க அவரை பிஜேபி அப்படின்னு.
இல்ல, நீங்க சொன்னாலும் சொல்லாட்டாலும் அவர் தானே எங்களை உருவாக்கினவர். பிஜேபியை உருவாக்கினது அவர் தாங்க, அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது. எங்களுடைய ஒப்பற்ற மிக மூத்த தலைவர் திரு அத்வானி அவர்கள் தான். நானெல்லாம் அவரை பார்த்து தாங்க, நான் 1987 இந்த கட்சிக்கு வந்திருக்கிறேன். அவரை பார்த்து தான் நாங்கெல்லாம் வந்து இப்படி இருக்கிறோமே தவிர அவர் அவருடைய வயதுக்கு அவருக்கு நாங்கள் சற்றே ஓய்வு பெற வேண்டும். அவர் வந்து சுதந்திர காலத்திலிருந்து இங்க அரசியல் இருக்கிறார். அவர் பட்டிருக்கிற துயரங்கள் அதிகம். அவர் அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறார். அதனால அவர் சற்றே இளைப்பாறுவதில் தவறே இல்லை. நாங்க ஒன்னும் காமராஜரை தூக்கி போட்ட மாதிரிலாம் போடல.
பாஜகவிலிருந்து ஓய்வு பெறலாம், மற்ற கட்சிகள்ல ஓய்வு பட மாட்டாங்க, அவங்க எல்லாம் ஓரங்கட்டப்படுவாங்க.
தவறா சொல்றீங்க. பாஜகவிலிருந்து அவர் சற்றே இளைப்பாறுகிறார், தவறு என்ன இருக்குது? தூக்கி போடலைங்க, காமராஜரை தூக்கி போட்டாங்க. காமராஜரை தூக்கி வீசி எறிந்து விட்டார்கள். அந்த காமராஜர் ஜனசங்கம், அத்வானி அவர்கள் இருந்த ஜனசங்கத்துடன் கூட்டணி வைத்து அவர் நாகர்கோவில் வெற்றி பெறாரு மட்டும் ஞாபகம் வச்சுங்க.
அடுத்து வாரணாசியில் மோடி போட்டியிடுகிறார். குஜராத்திலிருந்து உத்தரப்பிரதேசத்தின் மைந்தனாகவே மாறிவிட்டார்னு இதை எடுத்துக்கலாமா எப்படி?
இல்ல, எந்த சட்டமும் தடுக்கல.
இல்ல வடதொராவிலையும் திரும்ப போட்டியிட போறாரா கடந்த முறை மாதிரி?
எந்த இல்ல போட்டியிடலாம், எந்த சட்டமும் தடுக்கலையே. எங்க நான் ஒரு இந்தியன் என்ற காரணத்தினால எங்க வேணாலும் போட்டி போடலாம், அதுல என்ன இருக்கு, ஒன்றும் பிரச்சனை.
அதாவது குஜராத் அமித்ஷாவுக்கு உத்தரப்பிரதேசம் மோடிக்கு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாமா?
நீங்க எப்படி வேணாலும் வச்சுக்கலாம், எங்க வேணாலும் போட்டி போடலாங்க. சுதந்திர இந்தியாவில யார் எங்க வேணாலும் போட்டி போடலாம், ஒன்றும் தப்பே இல்லை.
அமேதியில் இந்த முறையும் ராகுல் காந்தியை எதிர்த்து ஸ்மிருதி இரானி நிற்கிறார். கடந்த முறை 1 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ராகுல் காந்தி வெற்றி பெற்றார். இந்த முறை
இந்த முறை கிட்டத்தட்ட 2-3 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஸ்மிருதி இரானி வெற்றி பெறுவார். ஏனென்றால் ராகுல் அவர்களுடைய அந்த செயல்பாடுகள் அந்த தொகுதியில மிக மிக மோசமான செயல்பாடுகள். அது ஒரு குடும்ப உறுப்பினர் தான் அங்க இருக்கணுன்ற மாதிரி தொடர்ந்து செய்து கொண்டிருந்தார்கள். ஸ்மிருதி இரானி கடந்த 5 வருடங்கள்ல அந்த தொகுதியில அவர் அதிக அளவு பணியாற்றி இருக்கிறார், அதிக அளவு நலத்திட்டங்களை கொண்டு போய் சேர்த்து இருக்கிறார். அதனால உறுதியா ராகுல் இந்த முறை வந்து தோற்கிறார் இதில் அமேதியில், அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை.
கடந்த முறையை விட இந்த முறை வந்து சமாஜ்வாதி, பகுஜன் சமாஜ் அவங்க வந்து ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அவங்க வேட்பாளரை கூட நிறுத்தல. அப்படி இருக்கும் பொழுது ஓட் போலரைசிங்ல மெஜாரிட்டி ராகுல் காந்திக்கு தானே இருக்கும்.
இல்ல அப்போ வந்து
இன்னும் சொல்ல போனால் ராகுல் காந்தியுடைய கிராஃப் கடந்ததை விட இந்த முறை ஏறியும் இருக்குல்ல, அதையும் பார்க்கணும்ல.
பலம் வாய்ந்த கட்சிகள் வந்து வெற்றி பெறும், அந்த வேட்பாளர் தான் வெற்றி பெறுவார்னா தமிழ்நாட்டில் 40 தொகுதியில் அதிமுக கூட்டணி தான் வெற்றி பெறும் அப்படின்றத நீங்க ஏத்துக்கிறீங்க.
தமிழகத்துல நீங்க இந்த 2014ல இருந்து மிக பிரதானமா சொன்னது ஊழல் ஒழிப்பு, ஊழல் எதிர்ப்பதான் நீங்க பிரதானமாக சொன்னீர்கள். இங்க வந்து இப்ப அதிமுகவோட கூட்டணியில இருக்கிறீங்க. அதிமுகவுல கடந்த காலங்கள்ல ஆரம்பிச்சு இப்போது வரைக்கும் எவ்வளவு ரெய்டுகள், எவ்வளவு சோதனைகள், தலைமை செயலகத்திலேயே சோதனை எல்லாம் நடந்தது. இது உங்களுக்கு கொள்கை முரண் கூட்டணியா தெரியலையா?
இல்ல, கொள்கை முரண் இல்லை. ஏனென்று சொன்னால் நீங்க அது விஜயபாஸ்கர் ஆகட்டும், இல்ல வந்து ராம்மோகன் ராவ், இது எல்லாருமே அது வந்து income tax raids. Income tax raids அப்படிங்கிறது வந்து வருமானத்திற்கு அதிகமாக ஏதாவது சொத்து இருக்கிறதா அப்படின்னு ஏதாவது ஒரு அடிப்படை ஆதாரத்தோட ஏதாவது சொன்னாக்க, பிரைமா ஃபேசி சொன்னா அதை வந்து சோதனை செய்வது இயல்பான விஷயம். அப்புறமா அதனுடைய சோதனையினுடைய முடிவில் அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் அதை வந்து வழக்கோ அல்லது நேரடியாக அதற்கு உண்டான விஷயமா செய்ய போறாங்க. அதனால வழக்குகள் தொடுக்கப்பட்டிருக்கிறதா இல்லையா, நீங்க சில குற்றச்சாட்டுகளை சொல்லியிருக்காங்க, நாங்கள் மறுக்கவில்லை. அதுல இந்த மத்திய அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருக்கிறதா இல்லையான்னு தான் பார்க்கணும். ஆனா சினிமால வர மாதிரி இன்கம் டாக்ஸ் ரைடு போயிட்டு மறுநாள் காலையில் வரான்ற அரெஸ்ட் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஏன்னு சொன்னால் சட்டம் அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காது.
இல்ல சரி, இது வெறும் இன்கம் டாக்ஸ் செய்யக்கூடிய ஒரு வேலைதான். அதுல பிரைமாபேசி இருந்தால் வழக்கு தொடரப்படும், வழக்கு நடக்கும். அப்ப வழக்கு நடந்தா பிரைமாபேசி இருந்தாலும் இந்த கூட்டணி வச்சுக்கிட்டதுனால எந்த தப்பும் கிடையாது.
இல்ல, அதான் அதுல வந்து அதாவது ஒரு தனி நபர் செய்யும் தவறை கட்சி வந்து டெபினட்டா ஒரு கட்சியை நம்ம சம்மந்தப்படுத்த முடியாது. நான் ஏதாவது தவறு செய்தால் என் கட்சி அதுக்கு பொறுப்பேற்கும்.
இது திமுக இல்ல டிடிவி தினகரன் அவங்க தரப்புல இப்ப நிறைய ரெய்டு நடந்துச்சு கடந்த ஆண்டுகள்ல, அதுக்கு எல்லாத்துக்கும் இது பொருந்துமா, அப்ளிகபிள் ஆகுமா இது?
இல்ல இல்ல இல்ல, நீங்க அரசியல்ல எல்லாத்துக்கும் அப்ளை ஆகும். ஒரு தனி நபர் செய்கின்ற அவர் மீதான ஊழல் குற்றச்சாட்டோ அல்லது மற்ற குற்றங்களோ உறுதியாக கட்சியை வந்து நம்ம சொல்ல முடியாது. ஏனென்று சொன்னால் எத்தனையோ விஷயங்களை நம்ம பார்த்திருக்கிறோம். ஒரு தனி நபர் செய்கிற ஊழல் குற்றச்சாட்டு அவருக்கு தான் தண்டனை, கட்சிக்கு இல்லை. அப்போ அதை சரி செய்து கொள்ள வேண்டியது அந்த கட்சியினுடைய பொறுப்பு. அந்த மாதிரி இங்க யாராவது தண்டிக்கப்பட்டால் சொல்லுங்க, சரி செய்வோம்.
கடந்த அப்படி அப்ப குறிப்பிட்ட ஒரு நபர் சார்ந்து தானே அவங்க ஊழல் செய்தவர்னு சொல்லணும். ஊழல் கட்சி அப்படிங்கிற விமர்சனம் எங்க இருந்து வருகிறேன்.
ஆமா ஆமா, அதான் நம்ம சட்டம் அதானே சுகிதா. அப்படி பார்த்தா அப்ப திமுகவோட காங்கிரஸும் காங்கிரஸோட திமுக கூட்டணி வச்சுக்க முடியாது. ஒரு ஜனநாயக நாட்டுல உண்மையிலேயே
இல்ல, அவங்கள நீங்க தான் சொல்றீங்க காங்கிரஸ் ஊழல் கட்சின்னு சொல்றீங்க. அப்ப காங்கிரஸ்ல ஒவ்வொருத்தவங்களையா பிக் பண்ணி யார் யார் மேல கேஸ் இருக்கோ அவங்கள மட்டும் தானே சொல்லணும். இப்ப பாஜகவுல அப்படிதான் சொல்லணும், அதிமுகவுல அப்படிதான் சொல்லணும்னா அதே தானே அவங்களுக்கும் பொருந்தணும்.
இப்ப ராபர்ட் வாத்ரா இல்லைங்க, இல்ல இன்னைக்கு ராபர்ட் வாத்ரா மேல கேஸ் இருக்குது, ப சிதம்பரம் மேல கேஸ் இருக்குது, கார்த்தி சிதம்பரம் மேல கேஸ் இருக்கு, சோனியா மேல கேஸ் இருக்கு, ராகுல் மேல கேஸ் இருக்கு. எல்லாருமே ஜெயில இருக்க வேண்டியவங்க பெயில இருக்கிறாங்க. அப்போ அது ஊழல் கட்சி நம்ம திமுக ஏன் கூட்டணி யாராவது கேட்கறாங்களா? அந்த
அவங்க கிட்ட இதே கேள்வி எழுப்பப்படும்.
கட்சியினுடைய தலைவர்கள் மீது வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது.
இல்ல,
ஆனா இங்க அந்த மாதிரி எனக்கு காமிங்களா?
அதிமுகவுல வழக்கே நடக்கலையா?
இங்க யார் யார் மேல இருக்குது வழக்கு? நேரடியா இவர் வந்து ஊழல் செஞ்ச வழக்கு இங்க யார் மேல இருக்கு?
வழக்கு யார் மேலயுமே கிடையாது.
யார் இருக்குன்னு சொல்லுங்க, எனக்கு தெரியல, சொல்லுங்க.
விஜயபாஸ்கர்லாம் விசாரணைக்கு போகவே இல்லை, எந்த விசாரணைக்குமே போகல.
விஜயபாஸ்கர் இன்கம் டாக்ஸ் மறுபடியும் சொல்றேங்க, மறுபடியும் சொல்றாரு, பெயில் இருக்கிறாரா? இன்கம் டாக்ஸ் கேஸ் அது, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி அந்த சேகர் ரெட்டி விஷயம் வந்து சிபிஐ கேஸ் நடந்துகிட்டு இருக்குது. நீங்க கிரிமினல் கேஸ் வேற, நீங்க இது வேற. நீங்க பெயில், நான் வந்து சிறையில இருக்க வேண்டியவர்கள் பெயில இருக்கிறாங்க, ரொம்ப சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கிறோம், யாருமே அதை பத்தி பேச மாட்டேங்கிறாங்க.
இல்ல, நீங்க 2014 ஊழல் எதிர்ப்புன்னு சொல்லும் பொழுது இன்கம் டாக்ஸ் கேஸ் இந்த மாதிரியான கிரிட்டேரியாலாம் நீங்க சொல்லவே இல்லையே. நாங்க அந்த மாதிரியான விஷயத்திற்கெல்லாம் தளர்வு காட்டுவோம், அதாவது ஊழல்னா எல்லாமே ஊழல் அப்படிங்கிற ஒரு இடத்துல கிளீன் ஷீட் அப்படின்னு தானே பார்க்கணும்.
இல்ல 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 இல்ல, நான் இன்னைக்கும் சொல்றேன். ஆமா ஆமா சுகிதா, ஆமா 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 சுகிதா, இன்னைக்கு சொல்றேன். அமித்ஷா அவர்கள் சென்னையில பேசினார், நீங்க சுத்தி சுத்தி அங்கதான் வருவீங்க. தெளிவா சொன்னார், தமிழகம் ஊழல்ல திளைத்திருக்கிறது. இன்னைக்கும் சொல்ற சிஸ்டம், இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற சிஸ்டம் கரப்ட் சிஸ்டம் தான். இது கிட்டத்தட்ட 50 வருடங்களாக இங்க அந்த மாதிரி தான் இருக்குது. இதை மாற்ற வேண்டும். அதுக்காக நான் புதுசா வேற ஸ்டேட்ல இருந்து ஆள் கூட்டு வந்து மாற்ற முடியுமா? இந்த சிஸ்டத்தை நாங்க மாத்துவோம், இருக்கிறவங்களை வச்சு மாத்துவோம். இதை தான் நாங்க சொல்றோம்.
உங்க கூட்டணியில தானே பாமக இருக்கு, அன்புமணி மேல கேஸ் இல்லையா?
இல்ல நான் இல்லைன்னு நான் மறுக்கவே இல்லையே, நானே சொல்லிருக்கிறேன் எத்தனை முறை.
வழக்கு இருக்கான்னு இப்பதான் நீங்க கேட்டீங்க.
இல்லைங்க, அதுதான் சொல்றேன். அது என்ன மாதிரியான வழக்கு? தண்டிக்கப்பட்டிருக்கிறார்களா? நான் மறுபடியும் சொல்றேன் கேளுங்க.
அப்ப வழக்கு இருந்தாலும் அடுத்த கிரைட்டேரியா அதே கேள்விதானே இவங்களுக்கு பொருந்தும்.
முரண் இல்ல இல்ல ஆப்வியஸ்லி.
நீங்க பட்டியலிட்டீங்கல்ல, காங்கிரஸ்ல ஒரு பட்டியலிட்டீங்கல்ல, அவங்க பட்டியல்ல பெயில் வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னீங்க.
ஆமா சுகிதா, இல்ல இல்ல சுகிதா, சரி உறுதியா நான் அதை மறுக்கலையே, நான் அதை மறுக்கலையே.
அப்படி பார்த்தா அன்புமணியும் பெயில் வாங்கியிருக்கிறாரு.
அவங்க வெளியில வரணும், அதுதான் நாங்க சொல்றோம். இந்த தேர்தல் அரசியல் என்பதை பொறுத்தவரையில ஜனநாயக நாட்டில் நாங்கள் ஒரு கொள்கை வைத்திருக்கிறோம் என்று சொன்னால் நேரடியாக மக்களிடம் தனியாக நின்றுதான் நாம வந்து தேர்தலை சந்திக்கணும். அதுதான் ஃபேக்ட். ஏன்னா நமக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது, பேசுறோம். ஆனால் அன்பார்ச்சுனேட்லி என்ன ஆகுதுன்னா இங்க நம்பர் கேம் வந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு பல நாட்களாக பல வருடங்களா நம்பர் கேம் வந்துருச்சு. பிஜேபிக்கு எதிராக முரண்பட்ட காங்கிரஸ், அப்படியே கம்யூனிஸ்ட், இவங்க ரெண்டு பேரும் அந்த காலத்துல எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த பக்கம் திமுக, இப்படி ஒவ்வொரு வைகோ எவ்வளவு திமுக திட்டினாரு, இன்னைக்கு போய் சேர்றாரு. ஏன் அப்படின்னா பிஜேபி எதிர்க்கிறாரு. ஏன் பிஜேபி எதிர்க்கிறாங்க? லஞ்ச ஊழலை ஒழித்தோம், அதே மாதிரி டிமானிட்டைசேஷன் மூலமாக இந்த நாட்டுல பதுக்கலை ஒழித்தோம், கள்ள பணத்தை ஒழித்தோம்.
லஞ்ச ஊழலை ஒழித்தோம்னு சொல்லிக்கிட்டே வழக்கு நடக்கிறவங்க கூட கூட்டணி வச்சிருக்கிறீங்க. இப்ப 2014லயும் பாமக உங்க கூட கூட்டணியில இருந்துச்சு, இப்பயும் கூட்டணியில இருக்கு.
நீங்க மறுபடியும் சொல்றேங்க, there is a system.
AIADMK மீது இங்க வந்து ஒரு சிஸ்டமே சரியில்லை, ஒரு கவர்மெண்டே சரியில்லை.
AIADMK மேல சொல்ல, தமிழகத்துல கடந்த 50
கவர்மெண்டே சரியில்லைன்னா அதிமுக திமுகவுக்கு எவ்வளவு பொருந்துதோ அவ்வளவு அதிமுகவுக்கு பொருந்தும் இல்லையா?
ரெண்டு பேர் பொருந்தும். அப்ப அவங்கள மாத்த வேண்டியது நம்மளுடைய கடமை இல்லையா?
அவங்க கூட கூட்டணி சேர்ந்து எப்படி மாத்துவீங்க?
தவறு. ஆமா, அவங்கள அப்ப அவங்கள எல்லாரையும் நவுத்திட்டு தமிழ்நாட்டுல யாரை கூட்டு வந்து இங்க பண்ண முடியும்? அப்புறமா வட இந்தியர்களை கூட்டு வந்தாங்கன்னு சொல்றாங்க. என்னையே சொல்றாங்க, நான் பிஜேபி காரனால நீ தமிழனான்னு கேட்கறேன். நான் திருநெல்வேலியில பிறந்த தமிழன், யாராவது இல்லைன்னு சொல்ல முடியுமா? விஷயம் என்னன்னா இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ், அது இப்படி செஞ்சுதான் ஆகணும். நாங்க அந்த சிஸ்டத்தை கிளீன் பண்ணுவோம், கிளீன் பண்ணி செய்வோம்.
அதுதான் சார், எப்படி கிளீன் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லுங்க.
அதுக்கு ஒரு உதாரணம் எப்படின்னு சொல்றாங்களே, 1999ல இருந்து 2004 வரையிலும் திமுக எங்களுடைய கூட்டணியில இருந்துச்சு. ஏதாவது ஒரு ஊழல் குற்றச்சாட்டு திமுக மேல சொல்ல முடிஞ்சதா? எங்க நிர்வாகம் காரணம். வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருந்தார், அவர் தலைமையில ஊழல் பண்ண முடியல. இதுதான் விஷயம். இது மாதிரி செய்வோம், இதுதான் பதில்.
பாமக 2014 உங்க கூட்டணியில தான் சார் இருக்கு.
அப்ப இல்லையா அவர் மேல அன்புமணி மேல குற்றச்சாட்டு இல்லையே? அதான் சொல்றேன் நான்.
இன்னைக்கு வரைக்கும் வழக்கு நடந்துகிட்டு இருக்கு சார்.
இல்லைங்க, அதைத்தான் சொல்கிறேன். அன்னைக்கு அப்போ இருந்த கூட்டணியில அந்த அந்த குற்றச்சாட்டு வரவில்லை. இன்னைக்கு நடக்கிற வழக்கு பிஜேபி கூட்டணியில இல்ல, இது யூபிஏல அவங்க போன பிறகுதான் நடக்குது. அதனாலதான் சொல்றேன், தலைமை சரியாக இருந்தால், ஒரு தலைவன் சரியாக இருந்தால் சரியா இருக்கும். காங்கிரஸ் சரியில்லை வருது.
வியாபம்ல ஆரம்பிச்சு பங்கஜ் முண்டே மேல இருக்கிற கடலை மிட்டாய் இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள், இப்படியான எல்லா குற்றச்சாட்டுகள் இருக்குல்ல.
என்ன இருக்கு? யார் கேஸ் போட்டாங்க? கேஸ் யார் பாருங்க, குற்றச்சாட்டு எவ்வளவு வேணாலும் சொல்லாங்க, குற்றச்சாட்டு எல்லாம் சொல்லலாம் தாராளமா.
ஒவ்வொரு கேஸ் ஸ்டடியும் என் கையில இல்ல சார். ஆனால் இப்படியான கேஸ் ஸ்டடிகள் இருக்கத்தானே செய்து.
இல்ல இல்ல
அப்ப தலைமை நீங்க ஒன்னே இப்படி வரணும் இல்ல அப்படி போகணும்.
சுகிதா ஒரு விஷயம், நீங்க கேட்ட ரெண்டு விஷயத்தை மட்டுமே தான் நான் சொல்றேன்.
ஊழல்னா ஒழிப்புனா எல்லாத்துலயும் ஸ்ட்ரிக்டா இருக்கணும்ல.
வியாபத்துல மிக முக்கியமானது என்னன்னா, அங்க நடந்த ஊழலோட தொடர்ந்து நடந்த கொலைகள், மரணங்கள். அது என்ன காரணம்னா, மிக தீவிரமாக அதை விசாரித்த காரணத்தினால்தான் அந்த மரணங்கள். நீங்க சொன்ன பங்கஜ் முண்டே விஷயம் வந்து இன்னைக்கு எங்க கேஸ் இருக்கு சொல்லுங்க? இல்லையா?
எடியூரப்பா
எடியூரப்பா என்னது எல்லாத்துலயுமே அவர் குற்றம் மற்றும் விடுதலை ஆயிட்டாரு. நீங்க ஏங்க குற்றம் சாட்டுவது எளிது, எடியூரப்பா மேல என்ன கேஸ் இருக்கு சொல்லுங்க இப்ப?
காங்கிரஸ்ல இருந்து 2 பேரா இப்ப நீங்க சீட் கொடுத்திருக்கீங்களே, இப்ப உங்க கட்சிக்கு வந்து சேர்ந்தோனே, அப்ப காங்கிரஸ்ல இருந்த அந்த ஊழல் குற்றச்சாட்டு அவங்க 2 பேர் மேல கிடையாது.
சரி, இல்ல நான் சொல்றது சுகிதா, நான் என்ன சொல்றது, ஒருவர் மீது குற்றச்சாட்டு இருக்கிறது என்கிற காரணத்தினால எடியூரப்பா நாங்க ஒதுக்கி வச்சிட முடியுமா?
அவங்க 2 பேரை தனியா பிரிச்சு பாத்துக்கணும்.
அதுதான் பிரச்சனையே. அதனாலதான் குற்றம் சாட்டுறாங்க. எத்தனை கேஸ் போட்டாங்க எடியூரப்பா மேல? இன்னைக்கு புடம் போட்ட தங்கமாக எல்லா கேஸ்லும் வெளியே வந்துட்டாரா இல்லையா? எடியூரப்பா மேல இப்ப என்ன எதனா ஒரு பெயில் இருக்கிறாரா, எதனா இருக்காரா? ஒண்ணும் இல்லையா.
அந்த கேஸுடைய தொடர்புடைய ரெட்டி சகோதரர்கள்
எங்க கட்சியில இல்லையா?
இல்ல, அந்த கட்சியில இருக்கிற உங்க கட்சியில இருந்து ஒருத்தர் தொடர்போட இருப்பாரு.
என்னம்மா எங்க கட்சியில இல்லையா?
ஆனால் அதற்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்?
ஆமாங்க, அதுதான் நான் சொல்றேன். இல்ல சுகிதா, நான் மறுபடியும் சொல்றேங்க, நாராயணன், நான் சொல்றேன் கேளுங்க, நாராயணன், நான் சொல்றேன் கேளுங்க, நாராயணன் தவறு செய்தால் கட்சி பொறுப்பேற்க வேண்டிய அவசியம் இல்லை.
அவர் எங்க கட்சியில இல்ல, அதனால அவர் மேல கேஸ் இருக்கு, எங்க கட்சியில உள்ளவர் மேல கேஸ் இல்ல.
ஆனால் என் கட்சி ஏதாவது தவறு செய்திருக்குமே ஆனால் நான் பொறுப்பேற்க வேண்டும். இவ்வளவுதான் விஷயம். தவறு செய்தா கட்சியில தூக்கி போட்டுதான் ஆகணும், வேற வழி கிடையாது. அதனாலதான் அவங்க இல்ல.
தமிழகத்தில் மோடி வந்து இங்கு 4 முறை பிரச்சாரம் செய்திருக்கிறார், இன்னும் வருவார். ராகுல் காந்தி வந்து பிரச்சாரம் செய்திருக்கிறார், இன்னும் வருவார். தமிழகத்தை பொறுத்தவரை நீங்கள் அதிமுகவுடன் இப்போது கூட்டணியில் இருக்கிறீர்கள். 5 இடங்கள் உங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த முறை எத்தனை இடங்களை பாஜக வெற்றி பெறும்?
தேசிய ஜனநாயக கூட்டணி 40 இடங்களில் புதுச்சேரியை சேர்த்து 40 இடங்கள் வெற்றி பெறும்.
40 இடங்களில்.
40 வெற்றி பெறும்.
மோடியுடைய அடுத்த கட்ட பிரச்சாரம், ராகுல் இங்க வந்து கல்லூரி மாணவர்கள்ட்ட பேசியது ஒரு பெரிய தாக்கத்தை இங்க தமிழகத்தில் பார்க்க முடிந்தது. அந்த மாதிரி மோடிக்கு ஏதாவது திட்டம் இருக்கா தமிழகத்தில் பேச?
இல்ல, கல்லூரி மாணவர்கள்ட்ட ஜீன்ஸ் பேண்ட் போட்டு டிஷர்ட் போட்டு வந்து பேசினாரு, அது வந்து தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா கடந்த 5 வருடங்கள்
இல்ல, அது உடை சார்ந்த நான் சொல்லல, அது ஒரு பேசு பொருளாக மாறியது அப்படிங்கிற இடத்துல இருந்து மட்டும் தான் சொல்றேன்.
இல்ல பேசும் பொருளாக
நீங்க வேணா விமர்சனம் பண்ணுங்க, பட் அந்த விமர்சனம் எப்படியான விமர்சனம்னு எனக்கு தெரியல.
என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தின மாதிரி தெரியல. ஏன்னா ஊடகங்கள்ல அது அந்த மாதிரி சொல்லியிருக்கலாம், இல்ல எதிர் மற்ற கட்சியினர் அந்த மாதிரி சொல்லியிருக்கலாம்.
பத்திரிகையாளர்களை சந்தித்தார், அட்ரஸ் பண்ணார்.
சந்திக்கிட்டோம், சோ what, அதனால என்ன, சந்திக்க கூடாதா?
பத்திரிகையாளர்களை சந்தித்து தமிழகம் சார்ந்த பிரச்சனைகள் குறித்த கேள்வியை எதிர்கொண்டார்.
சரி,
அந்த மாதிரி மோடி இங்க வந்து இளைஞர், அவர் வந்து ஒரு சவால் விட்டுட்டு போயிருக்கிறாரு. 3000 இளைஞர்கள் முன்னால் இப்படி வந்து பேசுவாரா, அந்த மாதிரியான கேள்விகளுக்கு பதிலளிப்பாரா, பத்திரிகையாளர்களை சந்திப்பாரான்னு ஒரு கேள்வி எழுப்பிட்டு போயிருக்காரு. அந்த கேள்விக்கு என்ன பதில்?
அதாவது ராகுலுடைய கேள்விகளெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஏனென்று சொன்னால் தொடர்ந்து பொய்களையே சொல்லிக்கொண்டு ரஃபேல் விவகாரத்தில் உச்ச நீதிமன்றம் சொல்லியும் சிஏஜி சொல்லியும் தொடர்ந்து பொய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அம்பானிக்கு 30,000 கோடி கொடுத்தது அது ஒரு மிகப்பெரிய பொய்யை சொல்லிட்டு இருக்காங்க.
நான் அதுக்குள்ள எல்லாம் போகல, இதே ஒரே கேள்வி.
அதுக்குள்ளெல்லாம் போவாங்க, அதனாலதான் அதுக்குள்ள போ
அவர் வந்து இங்க இந்த மாதிரி ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை பிரதமர் மோடி நடத்துவாரா, இதே மாதிரி இங்க வந்து இளைஞர்கள் மத்தியில பேசுவாரா, இந்த மாதிரி கேள்விகளை வீடியோ கான்பரன்சிங்ல இப்ப உங்களுக்கு கட்சி ஆட்களுடன் பேசிக் கொண்டிருக்கிறார்களா, அந்த மாதிரி சாதாரணமா மக்களுடன் பேசுவாராங்கிறதா கேள்வி.
இல்ல நான் என்ன சொல்றேன், இப்ப பிரதமர் வந்து இல்ல அவர் என்ன சொல்லிருக்கலாம்னா, பிரதமர் மாதிரி 2 வாரத்துக்கு ஒரு முறை இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பொதுமக்களிடம் பேசுவாரா? அவர் பேசுவாரா ராகுல்? அதே மாதிரி பிரதமர் தினந்தோறும் ட்விட்டர்ல வந்து மக்களோடு மக்களாக இருந்து அனைத்து விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பதில் சொல்றாரு, சொல்லுவாரா? சுதந்திர இந்தியாவில இந்த பிரதமரை மாதிரி வெளிப்பட சரியா பண்ணல, அதுதான் சொல்லுவாரு.
அவங்களும் ட்விட்டர்ல ஹேண்டில் பண்றாங்க தானே அந்த கட்சிகளும்.
பொய் தானே, அதான் சொல்றேன், பொய் தானே சொல்றாங்க. சுப்ரீம் கோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட்டை கூட மாத்தி எழுதணும்னு நினைக்கிறாங்க அவங்க. ஏன்னா அந்த மாதிரிதான் அந்த கேஸை ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. கடந்த இந்த பரபரப்பான இந்த ஒரு 20 நாள்ல பாத்தீங்கன்னா மிக முக்கியமாக அந்த நேஷனல் ஹெரால்டு கேஸ்ல ஒரு மிக முக்கியமான விஷயம் நடந்திருக்குது. மிக கடுமையாக கண்டனத்தை தெரிவித்திருக்காரு. யாருமே அதை பத்தி பேசலையே. விஷயம் என்னன்னா, ராகுல் பேசுவது பாதி அவருக்கே புரிய மாட்டேங்குது. நம்ம கன்னியாகுமரியில பார்த்தோம், தங்கபாலு அவர்கள் அவருடைய பேச்சு புரியாமல எல்லாரும் தங்கபாலு சொன்னாங்க. உண்மை என்னன்னா,
ஒரே கொஸ்டின் தான் சார், பத்திரிகையாளர்களை பிரதமர் மோடி சந்திப்பாரா மட்டும்தான்.
இல்ல பத்திரிகையாளர் சந்தித்து கொடுத்தா தனித்தனியா சந்திச்சுக்கிட்டு இருக்காரு. மொத்தமா 1 மணி நேரம் இல்லாத ஒரு பத்திரிகைக்கு 1 மணி நேரம் கொடுக்குறாரு. எவ்வளோ பத்திரிகையாளர் சந்திப்பு வந்துட்டு தானே இருக்கு.
ஏஎன்ஐக்கு ஸ்மிதா பிரகாஷ்க்கு கொடுத்ததுக்கு பிறகு எந்த பத்திரிகையாளருக்கு ஒரு மணி நேரம் அப்படி கொடுத்தாரு?
இல்ல ராகுலுக்கு வந்துங்க, அவருக்கு
அதுவும் ஏஎன்ஐ நியூஸ் ஏஜென்சிக்கு கொடுத்தது மற்ற பத்திரிகையாளர்களுக்கு ஏன் கொடுக்கல?
ராகுலுக்கு அவசிய அவசர வேலைகள் இல்லாத இருக்கலாம். ஆனா பிரதமருக்கு நிறைய வேலை இருக்குது. அதனால மந்திரிகள் அமைச்சர்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதுல என்ன தவறு இருக்கு எனக்கு புரியல.
இந்த முறை தமிழகத்தில் அமித்ஷா, மோடி போன்றவர்கள் இங்க ஒரு தொகுதியிலும் போட்டியிடுவார்கள் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அது ஒரு பேசு பொருளாகவும் இங்க இருந்துச்சு. ஆனால் வேட்பாளர் பட்டியல் அறிவிப்புல அந்த மாதிரி எதுவும் சமிகைகள் தெரியல. அப்ப தமிழகத்தில் வடநாட்டு தலைவர்கள் போட்டியிடுவதுங்கிறத ஏன் தயங்குறாங்க?
அதாவது ஒரு விஷயத்தை நாமளே உருவாக்கி கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன்ற மாதிரி இங்க சில பேர் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. எதிர்பார்ப்பு வந்தா யாருக்கிட்ட எதிர்பார்ப்பு வந்தா? நாங்களாம் எதிர்பார்க்கவே இல்லை.
கர்நாடகாவுல இந்திரா, சோனியா வரிசையா எல்லாரும் நின்றுருக்காங்களா?
அதாங்க நாங்க எதிர்பார்க்கல. மோடி ஆமா குஜராத்ல இருந்து இல்ல அவசியம் இல்லைங்க.
தென்னிந்தியாவில் ஏன் வட இந்திய தலைவர்கள் நிக்க கூடாது? ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு பிரதமரா இருக்கும்போது நிக்கலாம் இல்லையா?
எது இல்ல இங்க என்ன பிரச்சனை, நீங்க ஏன் இது செய்யலன்னு தயவு செஞ்சு யாரும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. எங்க கட்சி அவருக்கு உரிமை இருக்குது, நிக்கிறது நிக்காதான். சுஷ்மா ஸ்வராஜ் கூட கர்நாடகால வந்து நின்றாங்க.
சரி, உங்க கட்சி சார்ந்த ஒரு விருப்பம் இருக்கும்ல, மோடிங்கிற ஒரு கரிஷ்மாட்டிக் லீடர்,
அதை மறந்துட்டீங்களா நீங்க? சுஷ்மா ஸ்வராஜ் கர்நாடகால நின்று மறந்துட்டீங்களா?
அதுதான் கேக்குறேன். இப்ப அடுத்த கட்டமா இப்ப மோடியும் அமித்ஷாவும் தான் இன்னைக்கு உங்க கட்சியுடைய முகமாக இருக்கும்போது அவங்க வந்து நிப்பாங்களான்னு தான் கேள்வி கேக்குறோம்.
தேவைன்னா நிற்போம், தேவை என்றால் போட்டியிடுவோம். அதுல என்ன இருக்கு, தவறே இல்லையா? நாங்க கூட போய் போட்டோம், நாங்க கூட குஜராத்ல போய் போட்டி போடலாம். அதுல என்ன இருக்கு, ஒரு தவறும் இல்லை,
இப்போதைக்கு தேவையில்லை, அதனால அவங்க போட்டியிடல.
தேவையில்லை.
சரி, ஓகே. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.